இஸ்ரேல் iran இடையேயான போர் பனிரெண்டு நாட்களுக்கு பிறகு முடிவுக்கு வந்துள்ளதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். போர் நிறுத்தத்தை ஒப்புக்கொண்ட இஸ்ரேல் ஈரானுக்கு எதிராக தொடங்கப்பட்ட ஆபரேஷன் ரைசிங் லயன் நடவடிக்கையின் நோக்கத்தை அடைந்துவிட்டதாகவும் கூறியுள்ளது. இஸ்ரேல் iran போர் மத்திய கிழக்கின் அரசியலின் களத்தையே தலைகீழாக மாற்றியுள்ளது. இஸ்லாமிய நாடாக அறிவித்துக் கொண்ட நாள் முதலாக iran தனது ஆதிக்கத்தை வலுப்படுத்த முயற்சி செய்து வந்தது. அதன் அடிப்படையில் ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுதி என பல்வேறு ராணுவ குழுக்களை உருவாக்கி மத்திய கிழக்கில் தன்னை ஒரு வலிமைமிக்க நாடாக நிலைநிறுத்திக் கொண்டது iran. இதன் அடுத்த கட்டமாக அணு ஆயுதங்களை தயாரிப்பதில் iran தீவிரமாக ஈடுபட்டு வந்தது. ஈரானின் அணுசக்தி திட்டம் தனது இருப்புக்கு அச்சுறுத்தல் என இஸ்ரேல் நினைத்தது. மத்திய கிழக்கில் அதிக ராணுவ தளங்களை வைத்துள்ள அமெரிக்காவும் iran அணுசக்தி நாடாக மாறுவதை விரும்பவில்லை. நீரு பூத்த நெருப்பாக நெறிந்து வந்த இஸ்ரேல் iran மோதலை இவ்வளவு தூரம் பெரிய போராக கொண்டு வந்துவிட்ட பெருமை ஹமாஸ் பயங்கரவாதி யாஹ்யா சின்வாரையே சேரும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட இஸ்ரேல் மக்கள் பலியானார்கள். மேலும் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களை ஹமாஸ் பயங்கரவாதிகள் சிறைப்பிடித்துச் சென்றனர். இதனையடுத்து ஈரானின் ஆதரவில் செயல்படும் ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுதி போன்ற பயங்கரவாத அமைப்புகள் மீது கடுமையான ராணுவ நடவடிக்கை எடுத்த இஸ்ரேல் அந்த அமைப்புகளை ஒட்டுமொத்தமாக அழித்தது. இதன் விளைவாக சிரியாவிலும் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. கடந்த ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி ஆபரேஷன் ரைசிங் லைன் என்ற பெயரில் ஈரானின் அணுசக்தி தளங்களை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கியது. இருபத்தி ஓரு முஸ்லிம் பெரும்பான்மை நாடுகள் இஸ்ரேலின் நடவடிக்கைகளுக்கு கூட்டாக கண்டன அறிக்கையை வெளியிட்ட போதிலும் ஜி செவன் நாட்டு தலைவர்கள் அனைவரும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக கூட்டறிக்கை வெளியிட்டனர். ஈரானின் அணுசக்தி கோட்டை என்று கூறப்படும் பூமிக்கு அடியில் மிக ஆழத்தில் அமைந்துள்ள போர்டாவ் அணுசக்தி தளத்தை அழிக்கும் பங்கர் பஸ்டர் குண்டுகள் அமெரிக்காவிடம் மட்டுமே உள்ளது. எனவே அதை பயன்படுத்தி ஈரானின் அணுசக்தி தளங்களை தாக்க இஸ்ரேல் வலியுறுத்தியது. உலகமே எதிர்பார்க்காத நிலையில் இஸ்ரேலின் வேண்டுகோளை ஏற்று அமெரிக்கா ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீது தாக்குதல் நடத்தியது. பி டூ ஸ்பிரிட் ஸ்டெல்த் குண்டுவீச்சு விமானங்கள் உட்பட நூற்றி இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட அதிநவீன விமானங்களால் அமெரிக்கா தாக்குதல் நடத்தியுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஈரானின் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி கொமேனி ரஷ்ய அதிபர் புதினிடம் ராணுவ உதவி கேட்டு நின்றார். இஸ்ரேல் கிட்டத்தட்ட ரஷ்ய மொழி பேசும் நாடாகவே உள்ளது என்றும் சோவியத் யூனியன் மற்றும் ரஷ்யாவைச் சேர்ந்த சுமார் இரண்டு மில்லியன் மக்கள் இஸ்ரேலில் வாழ்கிறார்கள் என்றும் கூறியுள்ள புதின் இதன் மூலம் ஈரானுக்கு ரஷ்யாவின் ஆதரவு இல்லை என்பதை சாமர்த்தியமாக வெளிப்படுத்தி இருக்கிறார். ஏற்கனவே அமெரிக்காவுடன் வர்த்தக போரில் இருக்கும் சீனாவும் ஈரானுக்கு உதவ முன்வரவில்லை. நாட்டின் தொண்ணூறு சதவீத எண்ணெயை ஈரானில் இருந்து இறக்குமதி செய்த போதும் சீனா ஈரானை விட்டு விலகி நிற்கிறது. அதனால்தான் அமெரிக்க தாக்குதலுக்கு சம்பிரதாயமாக இரு நாடுகளும் கண்டனம் தெரிவித்துள்ளன. கடந்த ஆண்டு பிரிக்ஸ் அமைப்பில் iran சேர்ந்தது என்றாலும் பிரிக்ஸ் உறுப்பு நாடுகள் எதுவும் ஈரானுக்கு ஆதரவாக இல்லை என்பதே உண்மை. ஐரோப்பிய நாடுகளும் இஸ்ரேல் iran விவகாரத்தில் அமெரிக்காவிடம் பொறுப்பை கொடுத்துவிட்டு வேடிக்கை பார்க்கின்றன. டெத் டு அமெரிக்கா மற்றும் டெத் டு இஸ்ரேல் என்ற கொள்கையுடன் உள்ள iran மிகவும் பலவீனமான நிலையில் உள்ளது.
சர்வதேச அளவில் தன் செல்வாக்கையும் மத்திய கிழக்கில் தன் இருப்பையும் இழந்து நிற்கிறது என்று அரசியல் பார்வையாளர்கள் கூறுகிறார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.